பணவரவு அதிகரிக்க, கடன் தொல்லை நீங்க, நம் கஷ்டங்கள் போக தினமும் நாம் சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம். இந்த மந்திரத்தை வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை அன்றும் சொல்லலாம். தினமும் குளித்துவிட்டு நூற்றி எட்டு தடவையும் சொல்லலாம். இந்த மந்திரத்தை நாம் சொல்வதன் மூலம் நம் வீட்டில் பணவரவு அதிகரிக்கும், கடன் தொல்லைகள் நீங்கும், நம் பிரச்சனைகள் தீரும். அந்த ஒரு வரி மந்திரம் ஓம் குபேராய நமக, ஓம் குபேராய நமக, ஓம் குபேராய நமக, ஓம் குபேராய நமக. இதை தினமும் சொல்லலாம்.